நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக பலத்த மழை மற்றும் காற்று வீசி வருகிறது. இதனால் சதுப்பு நிலங்கள் மற்றும் நீரோடைகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. அத்திக்குன்னா அருகே செட்டிவயல் என்ற இடத்தில் விவசாயி சதானந்தன் என்பவர் குத்தகை நிலத்தில் நேந்திரன் வாழை விவசாயம் செய்திருந்தார். திங்கள் இரவு முதல் காற்றுடன் மழை பெய்த நிலையில் இன்று காலை அவர் தோட்டத்தில் 2000த்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் வாழை குலையுடன் சாய்ந்தது. விவசாயி சதானந்தத்திற்கு 5 லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டது. தோட்டக்கலை மற்றும் வருவாய் அலுவலர்கள் ஆய்வு செய்தனர். பல லட்சம் கடனால் செய்வதறியாது விவசாயி சதானந்தன் பரிதவித்து வருகிறார். தோட்டக்கலை அதிகாரிகள் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
இந்த மாதிரி வாழை விவசாயம் பண்ணோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3000 வாழை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கடன் வாங்கி தான் வச்சோம். ஆனால் திடீர்னு 2-3 நாள் வந்த மழையில் திடீர்னு ஒரு நேற்று மத்தியானத்துக்கு மேலே வந்து நல்ல ஒரு சூறாவளி காற்றோட ஒரு மழை வந்து வாழையெல்லாம் வந்து அடிச்சிட்டு போயிடுச்சு. காற்றுல எல்லாம் மறைஞ்சு விழுந்துருச்சு. இப்போ ஒரு 500 வாழை என்னமோ தான் மிச்சம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நாங்கள் 6 மணி ஆகுனா நைட்டுக்கு ஆனை விரட்ட வரணும். ஆனையெல்லாம் வந்து அடிச்சிட்டு போயிடும். இதெல்லாம் மீறி தான் இந்த வாழையை உண்டாக்கணும். ஆனாலும் கஷ்டப்பட்டு எங்கள் கைக்கு ஒரு பலனும் கிடைக்கல. பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மாதத்தில் தார் வரக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் பயிர் இட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு இருந்தோம். நேற்று வந்த சூறாவளியில் எல்லாமே போயிடுச்சு. தோட்டக்கலை துறையிலேருந்து வந்தாங்க. நம்ம விஏ ஆஃபீஸ்லேருந்தும் எல்லாருமே வந்து பார்த்துட்டு போனாங்க. எனக்கு இந்த இழப்பீடை எப்படி என்ன ஈடுகட்ட போகிறதுன்னு எங்களுக்கு தெரியலை. கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் 6 லட்ச ரூபாய்க்கு மேலே இது செலவே பண்ணியிருக்கோம். ஆனால் இது எப்படி பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. அரசு வந்து இதுக்கு நடவடிக்கை எடுத்து தோட்டக்கலைத்துறை வந்து இதை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எங்களுக்கு நிவாரணம் தந்து உதவுனாங்கன்னா நாங்கள் இதுலேருந்து மீட்டு வர்றதுக்கே எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்.